பொதுவாக சண்டை சேவல்கள் வாங்கும் பொழுது ஒரு சிலர் வந்து சிக்னல் கொடுப்பாங்க. அப்படி அந்த சிக்னல் கொடுக்கும்போது அந்த சேவல் வந்து தலையை தூக்கி நாலாபுறமும் திரும்பி பார்க்கும். ஏன் திரும்பி பார்க்குதுன்னா, அது நம்மளை ஏதோ ஒன்று தாக்க வருது, நாம் அதை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் திரும்பி பார்க்குது. அது மட்டும் இல்லாமல் கட்டு சேவல்களை வாங்கும் பொழுது அதனுடைய கால்கள் மிக தடிமனாக இருந்ததுன்னா எதிர வர சேவல் வந்து முடிஞ்சது. எகிரி அடித்ததுன்னா அந்த கழுத்து தொங்கி போயிடும். அப்போ அந்த எதிர வர சேவல் வந்து பிளாட்டு தான் முடிஞ்சது. அதை நாம் என்ன தான் கட்டு போட்டாலும் அது வந்து பிழைக்கவே பிழைக்காது. இந்த மாதிரி சண்டை சேவல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பயிற்சியுமே கொடுக்குறாங்க. அது எப்படி பயிற்சி கொடுக்குறாங்கன்னு சொன்னால், நீச்சல் பழகி விடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் செவுத்து மேலே நடக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதாவது ஒரே இடத்துல கட்டி போட்டு பெட்டை கோழிகளை அணைய விடுறதில்ல. அப்படி அணைய விடாத பொழுது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் பலம் இன்னும் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் சேவல்களுக்கு இன்னும் கூடுதல் பலம் அதிகரிக்கிறதுக்காகவே சத்தான உணவுப் பொருள்கள் கொடுக்குறாங்க. அந்த சத்தான உணவுப் பொருள்கள் எது எதுன்னா கம்பு போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் முட்டைகள், பச்சை முட்டைகள் அது வந்து லைட்டாக ஓட்டை போட்டு வச்சாவே அது குடிக்கும். அது மட்டும் இல்லாமல் கடலக்கொட்டையை இடித்து போடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து சாப்பாடு வந்து இது பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது தயிர் சோறு போடுவாங்க. இப்படியெல்லாம் வளர்க்கும் பொழுது அது கூடுதல் பலம் அதிகரிக்குது. அதே மாதிரி ஒரே இடத்துல இதை கட்டி போட்டிருக்கிறதுனால அது வந்து நம்மளை கட்டி போட்டு வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லி கடுங்கோபத்துக்கு ஆளாகிறது. அப்போ இது வந்து அவுத்து விட்டுட்டா சண்டைக்கு பயங்கரமாக போயிடும். சரி ரைட்டு, இது மனுஷனை கண்டா ஓடாது. அது ஏன் ஓடாதுன்னா, மனிதர்கள் வந்து தினம் தினம் அதனுடைய கழுத்தை நீவிக்கிட்டு வாலை நீவிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி நீவும் பொழுது அது வந்து மனிதர் கூட நெருக்கமாக பழகுது. அது மட்டும் இல்லாமல் மனிதர் மேலே இருக்கிற பயமும் போகுது. நீங்கள் 10 பேர் இருக்கிற இடத்துல இறக்கி விட்டாலும் அவ்வளோ சீக்கிரம் ஓடாது. வேறு ஒரு சேவலை அந்த இடத்துல பார்த்துருச்சுன்னா சண்டைக்கு போயிடும். அந்த மாதிரி சேவல்கள் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு தைரியசாலியாகவும் மாறி போயிடுது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா வளர்கிற சேவலை சில பேர் கழுத்துலேருந்து வால் வரைக்கும் தடவுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது நம்மளோட ஒன்றோட ஒன்றா நெருக்கமாக பழக ஆரம்பிச்சிருது. அதே மாதிரி ஒரு சேவலுக்கு கூட ஒரு 2 கோழி தான் விடணும். ஏன்னு கேட்டிங்களா, எல்லா முட்டையும் வந்து பார்த்திங்களா ஊள முட்டையாகாமல் ஓரளவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட அந்த கோழி குஞ்சுகளை பறிக்க வைக்க முடியும். அப்படி இல்லை ஒரு 4-5 கோழி கூட திரிஞ்சிட்டு அது முட்டை போடுதுன்னா அந்த முட்டையில் ஒரு சில கோழிகள் ஹைட்டாக வரும், ஒரு சில கோழிகள் வந்து குட்டையாக தான் வரும். ஏன்னா அது வந்து 4-5 கோழிகளை அணையிற ஒரு ரீசன் தான் காரணம். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா 2 அணைஞ்சதுக்கு பின்னாடி அதெல்லாம் முட்டை போட்டதுக்கு பின்னாடி அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா சேவல்களுக்கு இன்னும் ஒரு 10 நாள் கேப்பு விட்டு திரும்ப ஒரு 2 கோழிகள் அது கூட நடமாடும் பொழுது அந்த மாதிரி நம்ம பறிக்க வச்சு எடுக்கிறது இன்னும் கோழிகளோ சரி சேவலோ சரி அதுலேருந்து வளர்கிறது கொஞ்சம் ஹைட்டாகவே ஊக்கமாகவும் பலமாகவும் வளரும். இந்த விஷயம் பலருக்கு தெரிஞ்சிருக்கும், பலருக்கு தெரியாமலும் இருக்கும். அதாவது மனிதனுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் அந்த கோழி இனங்களுக்கும் சேம் அப்படியே தான். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய ஆரோக்கியமாக நாம் அதை எடுக்க முடியும். அடுத்ததாக கோழி குஞ்சுகள் பிறந்த உடனே முதல் முதல்ல சிலர் வந்து சர்க்கரை தண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது சொட்டு மருந்து ஊற்றுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு மருந்து, அதாவது டானிக் மாதிரி வாங்கிட்டு வந்து சாப்பாட்டில் மிக்சிங் பண்ணி 15 நாட்கள்லையோ அல்லது ஒரு மாத காலத்துலேயோ கொடுப்பாங்க. ஏன்னா நோய் தாக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. சப்போஸ் நம்ம கேர்ஃபுல் இல்லாமல் இருந்துட்டால் அனைத்து கோழிகளும் இறந்துடும். ஆனால் வந்து இப்போ நான் வச்சுருக்கிற கோழியெல்லாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்களா, நமக்கு ஊசி மருந்து மெடிசன் இது எதுவுமே நம்ம வந்து போடுறது கிடையாது. என்ன ரீசன் சொல்லி சொன்னால், நான் வாங்கின கோழியிலேயே வந்து பார்த்திங்களா இந்த கோழி, அதாவது இந்த தாய் கோழிகள் வந்து ஒரு 2-3 தாங்கிச்சு. மீதி கோழிகள் எல்லாமே அவாய்டு பண்ணிட்டேன். வேறு கோழிகளை கொண்டாந்து விட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோழி இதுக்கெல்லாம் வந்து ஈடாகாது. கோழியில் 2 வகை இருக்குது. ஒரு சில கோழிகளுக்கு தான் நோய் வரும், ஒரு சில கோழிகள் நோய் சீசனில் சாகவே சாகாது. சப்போஸ் அதாவது திரும்ப திரும்ப செத்துட்டு இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்களா அதாவது சாக்கடை தண்ணி, அதாவது புழு பூச்சி கருப்பாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நச்சுத்தன்மை உடையது, கெமிக்கல் தன்மை உடைய மண்கள் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வைரஸ் வரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பல கோழிகள் அங்கங்கே நடக்கும் பொழுது இறந்துடும். அது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கழிச்சல் கூட பெருசாக இருக்காது. சப்போஸ் வெள்ளை கழிச்சல் போட்டாலுமே அதுக்கும் நாட்டு வைத்தியம் இருக்குது. நாட்டு வைத்தியம் என்ன சொல்கிறாங்கன்னா, கோழிகளுக்குன்னு பார்த்து அதாவது மஞ்சள், பூண்டு, சிறு வெங்காயம், அது மட்டும் இல்லாமல் மிளகு கொஞ்சம், இதையெல்லாம் சேர்ந்து மிக்சியில் பவுட்ரு மாதிரி ஒரு பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சி கோழிக்கு கொடுக்கக்கூடிய அரிசிலேயோ அல்லது கம்பிலேயோ இதை நல்லா போட்டு மிக்சிங் பண்ணி அது காலை மாலை வந்து அதாவது இறை கேட்டு வரும். அந்த டைமில் நம்ம போட்டுட்டோம்னா அது நல்லா சாப்பிட்ரும். மண் இல்லாத இடத்தமா பார்த்து போடுங்க. ஏன்னா ஈரமாக இருக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணோடு உள்ளே போகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரமாக இருக்கிறதுனால அந்த இறைகளை மண் இல்லாத இடத்துல போடுங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல இருக்கிறது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் தள்ளி விட்டு ஃப்ரெஷ்ஷாயிரும். அதில் வந்து வெள்ளை கழிச்சல் வராதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கு அந்த விஷயம் தெரியாது. ஆனால் வந்து இதுதான் நாட்டு வைத்தியம் கோழிகளுக்கு. அதாவது அதிகமான காரத்தன்மையுடைய உள்ளே போகும்போது அதனுடைய நச்சுத்தன்மை வந்து வெளியேறி ஃப்ரெஷ் ஆயிடுது. அதே மாதிரி நமக்கு தெரிஞ்சது என்னன்னா இன்னொரு விஷயம் தெரியும், ஹீட்டு. அதாவது ஹீட்டில் கோழிகளுக்கு அம்மை வாத்து இருந்தால், அப்படி இல்லை வெள்ளை கழிச்சலே இருந்தால் இதுக்கு என்ன நம்ம பண்ணலாம் அப்படின்னா, தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு குறையக்கூடாது. அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது தினம் தினம் இல்லை 2 நாளைக்கு ஒரு முறை நாம் வந்து சேஞ்சு பண்ணி வச்சுருக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய உடல் ஹீட் வந்து குறையும். அதே மாதிரி தயிர் சாப்பாடு இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறு வெங்காயம் வந்து அடித்து விட்டு நம்ம அதில் வந்து மிக்சிங் பண்ணி அந்த தயிரோடு அது போடும்போது அது உடம்பு கொஞ்சம் கூலிங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் வெய்ய காலம், அதாவது ரொம்ப உக்கிரமாக இருக்குது, எல்லா கோழிகளும் விட்டால் செத்து போயிடும் அப்படின்னு இருக்கிற ஒரு ரொம்ப காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோழிகளை பனிகள், அதாவது பனி பெய்கிற இடமா பார்த்து விட்டுருங்க. அப்போ அந்த பனி வந்து அது மேலே பெய்யும் பொழுது அதனுடைய உடலில் இருக்கிற ஹீட் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து இறங்கிரும். ஒரு சில கோழிகள் வந்து அதாவது சத்து குறைபாடாக, அதாவது சளி கூட பிடிக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் சளி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி சப்போஸ் அது சளி பிடிச்சதுன்னா அது வந்து சத்து குறைபாடு இருக்கிற கோழிகள். உதாரணத்துக்கு நம்ம ஊர் சந்தையிலே பார்த்துக்கிட்டிங்களா, நாட்டுக்கோழி எது கறிக்கோழி எதுன்னே தெரியாது, கொண்டாந்து விற்பாங்க. ஆனால் வந்து அது எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கண்டுபிடிக்க முடியாது. அந்த கலரை வச்சு தான் வந்து நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன்னு கேட்டிங்களா, அந்த அதாவது கறிக்கோழிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் நாட்டுக்கோழியை விட டல்லாகவே இருக்கும். அதாவது நம்ம கோழிகள் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் கலர் மாதிரி இறகுகள் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற கலர் மாதிரி தான் இருக்கும். இதை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆனால் கறிக்கோழி முட்டைகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பொடி கலராக இருக்கும். ஆனால் வந்து அந்த மஞ்சள் கருவு வந்து அவிச்சதுக்கு பின்னாடி நசுக்குன்னா தூள் தூளாகி போயிடும். நம்ம நாட்டுக்கோழி முட்டையில் இருக்கிற மஞ்சள் கரு வந்து பார்த்திங்கன்னா தூள் தூள் ஆகாது. வெந்ததுக்கு பின்னாடி அதை நசுக்குனிங்கன்னா ஓரளவுக்கு லப்பராட்டு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மஞ்சள் கரு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சிறு மஞ்சள் கருவாக தான் இருக்கும். அதை நம்ம வந்து பச்சையாக மூந்து பார்க்கும்போது இது நாட்டுக்கோழி முட்டைன்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சில மாவட்டங்களில் பிரியாணியில் நாட்டுக்கோழி முட்டை போட்டு தரேன்னு சொல்லி வியாபாரமும் பண்ணுறாங்க. அது நாட்டுக்கோழி முட்டை இல்லை. நம்ம கறிக்கோழி முட்டையவே நம்ம கொஞ்சம் வெங்காயத்தை உரித்து முட்டை வேக வைக்கிற பாத்திரத்தில் போட்டு வேக வைக்கும் பொழுது இந்த கறிக்கோழி முட்டைகள் கூட நாட்டுக்கோழி முட்டை கலர் நிறத்தில் வந்துடும். அதை நீங்கள் பார்த்தீங்களாவே தெரிஞ்சிடும். அதுக்கு வந்து பார்த்திங்களா அது எப்படி மஞ்சக்கருவை பார்த்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த மாதிரி நாட்டுக்கோழி களி, இதை அதாவது நாட்டுக்கோழி குழம்பு களி, இதை சாப்பிட்டாவே ஒரு தனி டேஸ்ட்டுன்னு சொல்லி அந்த காலத்தில் உண்டு. அதே மாதிரி இந்த நாட்டுக்கோழி குழம்பு கம்பு தனி டேஸ்ட்டு. அதே மாதிரி இந்த நாட்டுக்கோழி நம்ம நல்லரிசி சோறு தனி டேஸ்ட்டு. அதை வந்து அடிச்சிக்கவே முடியாது. ஆனால் சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த ஒன்றுமில்லாத எலும்பு, அதாவது வாயில் வச்சா மாவாகி போயிடும். நம்ம நாட்டுக்கோழி மாதிரி அந்த எலும்பெல்லாம் இருக்காது. அந்த எலும்பில் இருக்கிற சூப்பை வாங்கி குடிச்சிட்டு நெஞ்சை நிமித்திட்டு நடப்பான். அடுத்தது ரோட்டு கடைக்கு போய் ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு பானிபூரி வாங்கிக்குவான். அந்த பானிபூரியில் வெறும் கடலப்பொரியாக இருக்கும். அந்த குழம்பு வந்து மூக்கத்து போடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 10 ஸ்பூனு சுண்டல் தான் இருக்கும், பச்சை பட்டாணி. அதை சாப்பிட்டு நெஞ்சை நிமித்திட்டு கிடப்பான். அதே வந்து வீட்டில் அம்மாவோ அல்லது பொண்டாட்டியோ அக்கா தங்கச்சியோ செஞ்சு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து ஒன்றுமே இல்லாத மாதிரி அப்படியே நடப்பான். அதனால் சந்தையில் நீங்கள் கறியோ கோழியோ வாங்கும் பொழுது அந்த கோழிகளினுடைய இறகுகளினுடைய கலரை பார்த்தாவும் அதனுடைய வாலை பார்த்தாவும் தெரிஞ்சிடும். இதுக்கு வேறு மாதிரி ஒரு அடையாளமும் இருக்கும், அதுக்கு வேறு மாதிரி ஒரு அடையாளமும் இருக்கும். நீங்கள் ரெண்டுமே ஒரே ரேட்டில் கொடுப்பாங்க, ஏமாந்துடாதீங்க.